கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, டேக்ஸ் போடும், கடன் வாங்கும். அந்த டேக்ஸ் போட்டதையும் கடன் போட்டதையும் செலவு பண்ணும். அந்த செலவு பண்ணத்துலேருந்து உனக்கு இன்கம் வரும், லாபம் வரும், குரோத் வரும். ஆனால் ரெண்டு மாதிரி வரி போட முடியும் உங்கள் மேலே. என்ன வரி? ஒன்று டைரக்ட் டேக்ஸு, இன்னொன்று Indirect Tax. டைரக்ட் டேக்ஸுங்கிறது இன்கம் டேக்ஸ், எங்களை மாதிரி ஆள் மேலே போடுறது. Indirect Tax நானும் கட்டுவேன், நீங்களும் கட்டுவீங்க, ரைட்டா? அப்படின்னா டைரக்ட் Indirect Tax எனக்கும் பெட்ரோல் 100 ரூபா, உனக்கும் பெட்ரோல் 100 ரூபா, அம்பானிக்கும் 100 ரூபா. அப்போ என்ன பண்ணணும்னா, நாடு நல்லா இருக்கணும்னா Indirect Tax கம்மியாக இருக்கணும், Direct Tax ஜாஸ்தியாக இருக்கணும். Manmohan Singh ரங்கராஜன் இருக்கிறச்ச இன்கம் டேக்ஸ் 40% இருந்தது. பணக்கு என்ன மாதிரி ஆளுங்கள்ட்ட 40% வட்டி வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் 100 ரூபா சம்பாதிச்சா 40 ரூபா கவர்மெண்ட்டுக்கு எடுத்துன்னு வந்தாங்க. உங்களுக்கு டேக்ஸ் கம்மியாக இருந்தது. அதனால் $148 பெட்ரோல் பேரல் எண்ணெய் வைக்கிறச்ச கூட 70 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுன்னு இருந்தாங்க. பீப்பா எண்ணெய் $50 விற்கிறச்ச உங்களுக்கு 100 ரூபா போடுறாங்க. Manmohan Singh என்ன நினச்சான்னா, பாவம் சாமானியன் பாவம் கட்டப்படுறான், அதனால் இன்டைரக்ட் டேக்ஸை கம்மி பண்ணணும்னு நினச்சாரு. இப்போ இருக்கிறவர் என்ன நினைக்கிறார், அம்மையாரும் அவரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாவம் அம்பானி கஷ்டப்படுறான், பாவம் Anand Srinivasan கஷ்டப்படுறாரு, அவருக்கு 100 ரூபாய்க்கு 15 ரூபா வாங்கிக்கலாம், 100 ரூபாய்க்கு 20 ரூபா வாங்கிக்கலாம், பாவம் பாவம் இங்கே சென்னை ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசமில் படிக்கிறவங்கெல்லாம் செழிப்பாக இருக்கிறாங்க, பெட்ரோலில் ஒரு லிட்டருக்கு 50 ரூபா பிடுங்கலாம் அப்படின்னு ஐடியா போடுறாரு. எனக்கு நீ பெட்ரோலில் 100 ரூபா நான் போட்டேன்னா கணக்கு எழுதி டேக்ஸில் ரைட் ஆஃப் பண்ணிடுவான். என் கம்பெனி தான் பெட்ரோல் போடும், அந்த பெட்ரோல் பில்லை கம்பெனி கொடுத்து கம்பெனி அதோட செலவில் எழுதி டேக்ஸே கட்டாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பணத்தை சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு 100 ரூபா போட்டுட்டு எந்த கணக்கும் எழுத முடியாது. ஸோ எல்லாருக்கும் 100 ரூபான்னா ஒரு ஆனந்த் ஸ்ரீனிவாசனோ ஒரு அம்பானியோ பெட்ரோல் பில்லை வந்து கணக்கில் எழுதி டேக்ஸில் ரைட் ஆஃப் பண்ணிடுவான். நீங்கள் எங்கேயும் ரைட் ஆஃப் பண்ண முடியாது. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் வரி, ஜிஎஸ்டி வரி, ஃபோன் வாங்கினா கஸ்டம்ஸ் வரி, பெட்ரோல் போட்டிங்கன்னா எக்ஸைஸ் வரி. ஃபோன் போட்டிங்கன்னா கூட ஜிஎஸ்டி இருக்குது, ஃபோன் பில்லில் கூட ஜிஎஸ்டி இருக்குது, எடுத்து பாருங்கள். நீங்கள் வட்டி வாங்கி பேங்க்கில் கடன் வாங்கினா கூட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஜிஎஸ்டி போட்டுருவாங்க. பாவம் இல்லை நீ பணம் அம்பானி அதானி ஆனந்த் ஸ்ரீனிவாசன்லாம் பாவம், நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம், நீங்கள்லாம் செழிப்பாக இருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. எதாவது கேட்டால் கோவிலுன்னு சொல்லிடணும், சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு எல்லாமே. ஆனால் இதுதான் உண்மையான விஷயம், இதுதான் உண்மை.
கோவிலுக்கும் டேக்ஸ் உண்டு, கோவில் டொனேஷனுக்கும் ஜிஎஸ்டி உண்டு, ரைட்டா? அடுத்தது ஒன்று டைரக்ட் டேக்ஸு, ஒன்று இன்டைரக்ட் டேக்ஸு, ஒன்று வரி. அடுத்தது Commodity Cycle தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிளையும் டிசைட் பண்ணும். கமாடிட்டினா கச்சா எண்ணெய் விலை. கச்சா எண்ணெய் விலை $140 விற்கிறச்சையும் பெட்ரோலு 70 ரூபாய்க்கு போட முடியும்னு சொன்னான் சர்தார்ஜி. ஆனால் இன்றைக்கி $50 விற்கிறச்ச, 1/3 ப்ரைஸ் விற்கிறச்ச கூட 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட முடியும்னு அம்மையார் காட்டுறாங்க. ஸோ இந்த கமாடிட்டி சைக்கிளை வச்சு தான் இன்டர்நேஷ்னல் எக்கானமியே ஓடும். கச்சா எண்ணெய் ஒரு கமாடிட்டி, அயர்ன் ஓர் ஒரு commodity, copper, aluminium, gold, silver எல்லாமே ஒரு கமாடிட்டி. இந்த கமாடிட்டிஸ் இல்லாமல் உங்கள் எக்கானமியே ஓடாது. இப்போ தங்க விலை ஏற ஏற அதே தங்கத்துக்கு உங்களால் ஜாஸ்தி கடன் வாங்க முடியும். அவசரத்துக்கு கடன் வேணும்னா வீட்டில் தங்கத்தை வைப்பாங்க. முன்னாடி 2000 ரூபா இருக்கிறச்ச 1000 ரூபா கொடுத்துருந்தான். இன்றைக்கி 11,000 ரூபா இருக்கிறச்ச அதே தங்கத்துக்கு 7000 ரூபா கொடுப்பான். சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி. இரும்பு விலை ஏறினா எல்லா விலையும் ஏறும். கச்சா எண்ணெய் விலை ஏறினா பிளாஸ்டிக் விலை ஏறும், பெயிண்ட் விலை ஏறும், எல்லா விலையும் ஏறும். விலைவாசி ஏறுனா இன்ட்ரெஸ்ட் ரேட் எஃபெக்ட் ஆகும். இன்ட்ரெஸ்ட் ரேட் எஃபெக்ட் ஆச்சுன்னா ஜிடிபி எஃபெக்ட் ஆகிடும். ஸோ 3 பில்லர் இருக்குது. ஒன்று Monetary Policy, கம்ப்யூட்டர் சயின்ஸால் சொல்கிறது. ஒன்று Fiscal Policy மேடம் சொல்கிறது. ரெண்டு பேர் கையில் இல்லாதது Commodity Cycle. ஸோ இந்த 3 தான் குரோத்தை டிசைட் பண்ணும். மானிட்டரி, ஃபிஸ்கல், கமாடிட்டி. இதெல்லாம் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஜேர்னலிசமே எழுத முடியும். பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்தியாட்ட டாலர் எவ்வளோ இருக்குது? டாலர் பற்றாக்குறை இருந்தால் ரூபா கீழே விழும். டாலர் பற்றாக்குறை ஜாஸ்தியாக இருந்தால் ரூபாய் ஏறும். இதுக்கு 3 ஈக்குவேஷன் சொல்லுவாங்க. இந்த 3 ஈக்குவேஷன். ட்ரேட் டெபிசிட் அப்படின்னா என்னென்னா, குட்ஸ் வெளில போகிறது, குட்ஸ் உள்ளே வருது, டோட்டலாக எவ்வளோ குட்ஸு இருக்குது. இது சாமான்கள். நம்ம ஊரில் சாமான்கள் எக்ஸ்போர்ட்டே பண்ண முடியாது. நம்ம ஊரில் இம்போர்ட் தான் நிறைய பண்ணுவோம். எதை கேட்டாலும் சைனாலேருந்து வாங்கிடுவோம். சடனாக ஒரு நாளைக்கு நீங்கள்லாம் ரொம்ப இதுங்கன்னா அகமதாபாத்லேருந்து டிவியில் போட்டு காட்டுவான். 10வது ஃப்ளோர்லேருந்து சைனா டிவியை போட்டு உடச்சி காட்டுவான். அடுத்த நாளைக்கு சைனாலேருந்து டிவி வந்துகிட்டே இருக்கும். இந்த ட்ரேட் டெபிசிட்டுங்கிறது நம்ம இறக்குமதி எவ்வளோ செய்கிறோம், ஏற்றுமதி எவ்வளோ செய்கிறோம்னு. இந்தியா ஏற்றுமதி கம்மியாகவும் இறக்குமதி ஜாஸ்தியாகவும் செய்கிறோம். அப்போ எப்படி இது பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தான் சர்தார்ஜி அப்படின்னா, நம்ம ஊரில் சாஃப்ட்வேரை அவர் தான் திறந்து விட்டார் 94, 95. சாஃப்ட்வேரே இந்தியா தான் டாமினேட் பண்ணுது. ஆனால் சாஃப்ட்வேர் வந்து கண்ணால் பார்க்க முடியுமா? அதனால அது பேர் இன்விசிபிள்னு பேர். அதே மாதிரி நிறைய சொந்தக்காரங்க எல்லோரும் கல்ஃபில் வேலை செய்வாங்க, சிங்கப்பூரில் வேலை செய்வான், அமெரிக்காவில் வேலை செய்வான். அவன் பணம் இந்தியாவுக்கு அனுப்புவான். ஸோ இந்த ட்ரேடில் வர பற்றாக்குறையை வெளிநாட்டிலேருந்து வர பணமும் குட்ஸும் சாஃப்ட்வேரையும் வச்சு பேலன்ஸ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் பற்றாக்குறை கம்மியாக இருக்கும், ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம ஊர் மேலே, நம்ம மேலே அமெரிக்கா ஹெவியாக, அதாவது மோடியோட நண்பன் ட்ரம்ப் போட்ட டேக்ஸில் ரெண்டு பேரும் ஆறுயிர் நண்பன். ஒரு 100 100 ஒரு 10 1 லட்சம் பேரை கூப்பிட்டு மீட்டிங்லாம் நடத்தினார் 5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஹவுடி மோடி கரெக்டாக சொன்னீங்க பாரு. அந்த மோடி மேலே அவர் டேக்ஸ் போட்டார். மோடி அதனால தேள் கொட்டின மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு, பேசவே மாட்டேங்கிறார் அதை பற்றி. அதனால் 50% டேக்ஸ் போட்டதுனால திருப்பூர்லேருந்து துணிமணி அமெரிக்காவுக்கு போகல, ஆம்பூர் வாணியம்பாடியிலேருந்து லெதர் போகல, அதனால் கோயம்புத்தூர்லேருந்து ஃபவுண்ட்ரி லைட் இன்ஜினியரிங் குட்ஸ் போகல, அதனால் நம்ம கரண்ட் Trade deficit ஏறிடுச்சு, ரூபா அதிபாதாளத்துக்கு போயிடுச்சு. சாஃப்ட்வேருக்குலேயே அமெரிக்காவில் டிமாண்ட் இல்லை. டிசிஎஸில் ஒரு 50,000 பேரை வேலையை விட்டு அமுக்கிட்டான். எல்லா கம்பெனிலேருந்தும் ஆட்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதனால் ரூபா அதிபாதாளத்துக்கு போயிடுச்சு. அதனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த பக்கத்து தெருவில் இருக்கிற ஸ்ரீரங்கராஜன் மாதிரி ஆளை போட்டால் இது நடக்காது. சாமி பூதத்தை கொண்டு வந்தீங்கன்னா எக்கானமி தான் ஆகும். So when inflation rises, currency falls. ஒரு மூச்சு பிடிச்ச சாமியார் இருந்தார். மோடி ஜெயிச்சன்னைக்கு ட்வீட் பண்ணார், நம்மெல்லாம் சந்தோஷப்படணும், 40 ரூபாய்க்கு டாலர் போகும், 5 ரூபாய்க்கு டாலர் போகும்னாரு. அவர் எந்த முகூர்த்தத்தில் சொன்னாரோ 90 ரூபா ஆயிடுச்சு. கூடிய சீக்கிரம் மோடி செஞ்சுரி அடிச்சுட்டு தான் போவார். ரைட்டா? ஸோ ஃபார்முலா இதுதான். Interest rate, tax, currency is economy. இந்த சைக்கிள் புரிஞ்சால் நீங்கள் கண்ணை மூடி டெய்லி ஆர்டிக்கல் எழுதிக்கிட்டே இருக்கலாம். நினச்ச போதெல்லாம் ஆர்டிக்கல் எழுதலாம். இன்ஃப்ளேஷனும் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டும் தான் ஒரு கண்ட்ரியோட தலையெழுத்தையே டிசைடு பண்ணும். அதனால் போய் பில்டிங்காவது பாருங்கள், இது மாதிரி ஒரு ஆள் தாத்தா இருக்கிறான், சென்னையில் தான் இருக்கிறாருன்னு போய் கூகுளில் பார்த்து ஸ்ரீரங்கராஜன் யாருன்னு பாருங்கள், தெரியும். கரெக்டாக 2014 வரைக்கும் டெல்லியில் இருந்தார். சாமி பூதம் வந்தோன்னா அவர் இங்கே கொண்டு வந்து உக்காத்திட்டாங்க மெட்ராஸில், தேவையில்லை அப்படின்னு. அது மாதிரி ராஜன் போய் சிக்காகோவில் உட்காந்துட்டான். இன்னும் 2 வருஷம் வச்சுருந்தாங்க அரவிந்த் சுப்பிரமணியம். அவன் டிமாண்டேஷன் தப்புன்னா அவனை தூக்கி அடித்து ஹார்வர்டுக்கு அமிச்சிட்டாங்க. இது மாதிரி நல்ல ஐடியா கொடுத்தா வெளியூருக்கு அமிச்சிருவாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுவாங்க. கார்ப்பரேட் கவர்னன்ஸுங்கிறது அந்த கம்பெனியை நடத்துகிறவன் ஒழுங்கான ஆளா, நியாயமான ஆளா. அதனால தான் ரத்தன் டாட்டாவுக்கு மரியாதை, அம்பானிக்கு மரியாதை கிடையாது, அதானிக்கு மரியாதை கிடையாது. இதை வச்சு தான் சொல்ல முடியும். 2 இந்தியா இருக்குது, நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். 1991க்கு முன்னாடி ஒரு இந்தியா, 1991க்கு அப்புறம் ஒரு இந்தியா. இந்தியாவுக்கு 2 சுதந்திரம். 1947 ஒன்று, ஜூலை 1991 ஒன்று. ஒன்று வாங்கி கொடுத்தது காந்தி நேரு, ரெண்டாவது பண்ணது Manmohan Singh. நீங்களும் காலேஜுக்கு போகலாம், நீங்களும் படிக்கலாம், நீங்களும் பட்டம் வாங்கலாம், நீங்களும் கம்ப்யூட்டர் பார்க்கலாம் சொன்னது இந்த ஆள் தான்.
அதுக்கு முன்னாடி எங்களால் நாங்கள் தான் படிக்க முடியும், நாங்கள் தான் கம்ப்யூட்டரில் வர முடியும், எங்களுக்கு தான் நல்ல வேலையெல்லாம் கிடைக்கும். இந்த ஐடியாவே என்னன்னா, இப்போ இவங்க இருக்கிறவங்க ஐடியாவே நீங்கள்லாம் படிக்கக்கூடாதுங்கிறது தான். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கு நல்லது. இந்தியா ஆஃப்டர் 91 கார்மெண்ட்டே இல்லாமல் உங்களால் கார்த்தாலேன்னு சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் கார்மெண்ட்டே தொட வேண்டாம், நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா. எங்கள் காலத்தில் கார்த்தால ஆவினிக்கே நாங்கள் க்யூவில் நிற்போம். பாலுக்கு நான் நின்று இருக்கேன் க்யூ, ப்ரெட்டுக்கு மாடர்ன் ப்ரெட் வாங்குறதுக்கு கார்மெண்ட் ப்ரெட்டு க்யூ நின்று இருக்கேன். எதை வந்தாலும் கவர்மெண்ட்டை தான் நம்பி இருக்கணும். சில ஊரில் டாட்டாவே பவர் கொடுக்குறான், இந்தியாவில் மெட்ராஸில் கிடையாது. பட் எது வேணால் இப்போது கவர்மெண்ட்டோட பிஸ்னஸ் பண்ணாமையே நீங்கள் இருக்க முடியும். இதுதான் ஒரு மாடர்ன் எக்கானமி. எக்கனாமிக் ஃப்ரீடம் இருந்தால் வெல்த் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகும். இதுதான் என்ன சொல்கிறாரு. இதுதான் படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் வித்தியாசம். Future generations will judge us not by the cars we own or the size of our house, but by the number of people we have removed from poverty. ஏழையிலேருந்து middle class ஆகி மிடில் கிளாஸ்லேருந்து பணக்காரன் எல்லாரும் ஆனவங்க நினச்சது இவர். எங்களை மாதிரி ஆளே பணக்காரனாக இருக்கணும், நாங்களே ஆட்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மையாரும் இப்போ இருக்கிறவரும். இதுதான் வித்தியாசம். பாலிடிக்ஸ் இல்லாமல் எக்கானமி கிடையாது, எக்கானமி இல்லாமல் பாலிடிக்ஸ் கிடையாது. ஏன் பாலிடிக்ஸ் பேசணுன்னு கேட்டிங்கன்னா இதுதான் பொலிட்டிக்கல் எக்கானமின்னு தான் இதோட பேர். ஆனால் என்ன நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சார் அரசியல் பேசுகிறீங்கன்னு. உங்களுக்கு அரசியல் பேசலைன்னா எக்கனாமிக்ஸே புரியாது. சாமிங்கிறது வீட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறது. எனக்கு என் சாமி உண்டு, உங்களுக்கு உங்கள் சாமி உண்டு, எல்லாருக்கும் அவங்கவுங்க சாமி உண்டு. அது வீட்டுக்குள்ளே. என் சாமி கரெக்டாக உன் சாமி கரெக்டாக நீங்கள் பார்த்தேன்னா எக்கானமியே இருக்காது. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாய்ஸ் இருக்குது, பாய் இருக்குது. அதான் ஒரு கிறிஸ்டியன் என்னோட அசிஸ்டன்ட் ஆல்பின், அவர் சர்ச்சுக்கு போகிறார், நான் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போகிறேன். அது எங்கள் பர்சனல் சாய்ஸ். நான் கபாலி சர்ச்சை இடிக்கிறேன், மசூதியை இடிக்கிறேன்னா எக்கானமி ஓடாது. அதுதான் நார்த் இந்தியாவுக்கும் சவுத் இந்தியாவுக்கும் வித்தியாசம். இதுதான் எக்கனாமிக்ஸ். இந்த எக்கனாமிக்ஸை வச்சு தான் ஒரு கம்பெனியோட தலையெழுத்து விழும். இந்த எக்கனாமிக்ஸையும் கம்பெனியும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எழுதுறது தான் ஃபினான்ஷியல் ஜேர்னலிசம். இதுதான் உங்களோட ஃபவுண்டேஷன். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.